நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம வீரா மாறன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து outing எல்லாம் நைட் நேரத்தில் போயிட்டு வராங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அங்கே கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருதுல, கல்யாணம் எல்லாமே நல்லபடியாக முடிச்சு வச்சிடுறாங்க. யாருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த லவ் பண்ணாங்கல்ல பிரியாக்கும், அதுக்கடுத்து அவங்க சந்தோஷம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கல்யாணம் எல்லாம் முடிச்சு வச்சிடுறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, சரிண்ணே அங்கே வந்து வேலையெல்லாம் அப்படியே இருக்குது, கண்டது கண்டபடி போட்டது போட்டபடி கிடக்கு, உடனே நான் வந்து கிளம்புறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா, எப்படியோ வந்து என் பொண்ணு வந்து ஆசைப்பட்ட பையனையே வந்து வீராவும் மாறனும் சேர்த்து வச்சுட்டாங்க. மாறன் வந்து ரொம்ப நல்லவன்டா, நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அது எப்படி தான் தெரில, இவன் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் அதுக்கடுத்து ஃபேமிலி எல்லாருமே சரி நாங்கள் போயிட்டு வரோம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. சரின்னு சொல்லி கடைக்கு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அப்படியே வந்து கொஞ்சம் லேட்டாக வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவங்க ஆளை காணுமே, ஒரு வேளை நல்லா புது புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருக்கல அப்படி இப்படின்னு ஊர் சுற்றிட்டு வருவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வேறு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா கண்மணி வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம், எங்கே போயிட்டாங்க எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வீராவும் மாறனும் வந்து கையை கோர்த்துக்கிட்டு உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. டேய் மாறா, எங்கடா போயிட்டு வந்த நைட் நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அது வந்து அத்தை வெளியில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஊர் சுற்றிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையடா சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு வந்து நம்ம வீரா இருக்காங்களா, அவங்க வந்து லேசாக கையை கிள்றாங்க. ஓவராக பேசி நீயே மாட்டிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கிள்றாங்க. அத்தை உனக்கு கூட சாப்பாடு வாங்கிட்டு வரலாம்னு நினச்சோம் அத்தை, ஆனால் நீ வந்து கடை சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேல, சாப்பிட்டா உனக்கு ஒத்துக்கிறாதுன்னு சொல்லுவேல, அதனால தான் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா ஆமாடா, எனக்கு வந்து கடை சாப்பாடெலாம் ஒத்துக்கிறாது ஒத்துக்கிறாது, எப்படியோ வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, அத்தை அன்னைக்கு மட்டும் நீ வீரா கிட்ட போ போய் நீ கன்வின்ஸ் பண்ணி இங்கே கூட்டு வரலைன்னா இந்நேரம் நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு திரும்பிட்டு சொல்கிறாரு. டேய் என்னடா சொன்ன, ஏதோ சொன்னேன் சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ வீராவை கூட்டு வந்ததுனால நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மாறன்னு சொல்கிறாங்க. டேய் நீ வந்து சந்தோஷமாக இல்லைன்னு தானே சொன்ன, என்கிட்ட பொய் சொல்லாத பொய் சொல்லாத விளாட்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி அத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா நாளைக்கு என்ன பிளான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அது வந்து வள்ளியம்மா அதை வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம வீராவும் போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வள்ளி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கிட்டு கண்மணி வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.